இப்போ நீங்க ஆனா இப்படி இப்படி இருக்கும்போது, ஆனா நீங்க சொல்றீங்களா இப்ப தனித்தனி ஆன்மா தனித்தனி உடல் அப்படின்னு, அது அந்த கண்டனங்க இருக்கிறது ஒரே ஆன்மா தானே?
ஆமா,
அப்புறம் எப்படி தனித்தனியா நான் ஒரு ஆன்மா தனித்தனியா உடல் அப்படின்னு இருக்க முடியும்?
அதான் நான் மாயன்னு சொன்னேன்ல, நான் விளையாட ஆரம்பிச்சேன்.
ஆமா.
சொல்ல பாருங்களேன். இப்ப நீங்க எல்லாம் வந்து உங்க அறிவு கொண்டுதான் இப்ப கேட்டுக்கிறீங்க ஒரு கேள்வியை, சரியா?
ம்.
நீங்க பேர் அறிவு கொண்டு கேட்கல, முதல்ல அறிவு உங்களுக்கு தெரியல, சரியா?
ம்.
நான் நினைச்சேன் என்ன வேணா பண்ணுவேன் நான்.
ம். சரி சரிங்க.
சொல்றது புரியுதா? நீங்க அந்த ஆங்கிள் இருந்து தான் பார்க்கணும்.
ஆ.
படம் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், நான் எப்படி வேணா படம் எடுப்பேன்.
சரி.
நீங்க இப்படிதான் எடுக்கணும்னு நினைச்சா அது உங்க தப்பு. சொல்றது புரியுதா? நான் என்ன சொன்னேன், நான் மெய்யா இருக்கிறேன், நான் மாயை கிரியேட் பண்றேன்.
ஆ. ம்.
அந்த மாயை கிரியேட்டுக்குள்ள இந்த மெய்யை பலவா பிரிக்கிறேன். நான் பிரிச்சு மாயை அப்புறம் வெளியே.
ஓ சரிங்க.
அந்த மாயன்றது இந்த மெய் தான் மாயா சுத்துது. அந்த மெய் அறியறதுக்கோசம் இந்த மாயன்ற ஒரு விளையாட்டை ஸ்டார்ட் பண்ணிருக்கிறேன். மெய் அறியறதுக்கோசம்.
ம்.
மெய்யும் உண்மைதான், மாயையும் உண்மைதான்.
ம்.
ஆனா அந்த மாயையா இருந்தாதான் விளையாட்டு, மெய்யா இருந்தா விளையாட்டு கிடையாது.
ம்.
இப்ப விளையாடுறது மொத்தமே மாயை தான்.
ஓ.
ஆனா அந்த மாயைக்குள்ள இருக்கிறது மெய் தான்.
ஆஹா. ம்.
அது ஒண்ணுதான் மெய். அந்த மெய் தான் பலவா பிரிஞ்சிருக்குது. இது ஒரு விளையாட்டு தான் இது.
ம்.
நீ விளையாட்டை முடிக்கிறதுன்றது மெய் என்னவோ அதை அறியணும். அனைத்தும் நீன்னு அறியணும். இங்க அனைத்துமே ஒன்னா தான் இருக்குன்னு அறியணும்.
ம்.
அனைத்துமே நீயா தான் இருக்குன்னு அறியணும். அந்த அறிதல் கோசம் தான் இந்த நிகழ்வு நடக்குது.
ம்.
இது ஒரு விளையாட்டு தான். இதை நீங்க வந்து ரொம்ப பெருசால காம்ப்ளிகேட் பண்ணக்கூடாது, சிம்பிளிஃபை பண்ணிக்கணும்.
ஆ ஓ
ஏன்னா இப்ப நம்ம போற அந்த பாத்து தான், இங்க எதுவுமே கிடையாது. இங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிடுறோம் நம்ம. இதுவா அதுவா நம்ம.
புரிஞ்சுங்க எனக்கு.
ஆமா,
ம்.
சொல்றது புரியுதா?
புரிஞ்சுதுங்க எனக்கு.
ம்.
எனக்கு இப்போ இப்போ இந்த ஆன்மா உடல் வந்து எடுக்குது பிறக்குது, இதெல்லாம் இதுவும் விளையாட்டு தான்றீங்க. இதுவும் ஒரு ஆமா, இதுக்கும் நம்ம அறி
ஆமா, என்ன இது விளையாட்டு தானே, எல்லாமே விளையாட்டு தான்.
இதுக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்ல.
இது விளையாட்டுன்றது என்னதுயா? இப்ப அறிவுன்றது என்னன்னா விளையாட்டுன்றது இப்ப ரெண்டுமே ஒண்ணுதான். விளையாட்டும் அறிவும். விளையாட்டு இல்லாம அறிவு தேவை கிடையாது உனக்கு.
ம்.
விளையாட்டுனால தான் அறிவு தேவைப்படுது வெளியே போறதுக்கோசம்.
ம்.
நீ அதான் சொன்ன, எது மூலம்னு நீ எது நினைக்கிறியோ அதை உருவாக்குறதே மூலம் தான் உருவாக்குன்ற நானு.
சரிங்க.
ஒரு நன்மையை நோக்கி பயணம் பண்ணா உனக்கு தீமை வேணும்.
ம். ம்.
அப்ப எது மெயின் பாத்துக்கோ, நன்மை மெயினா தீமை மெயினா? இதுதான் ட்விஸ்டே இங்க.
தீமை தாங்க மெயின்.
ஆஹ் இதுதான் ட்விஸ்டே இங்க. ஆனா நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம், மெய் தான் உண்மைதான் அதுதான், இது வேலைக்கு ஆகாது, இது சரியில்லை நீ சொல்ற வரைக்கும் உனக்கு ஆகவே ஆகாது.
ம்.
இதை கத்துக்கிறது அந்த விளையாட்டு நடக்குது இங்க.
ம்.
இதை புரிஞ்சுட்டு தான் விளையாட்டு ஸ்டார்ட். இந்த விளையாட்டு அதுக்கான விளையாட்டு தான்.
ம்.
கேம் முடிவே இதுதான். எது தவறுன்னு நினைக்கிறியோ எது சரியில்லைன்னு நினைக்கிறியோ அதை ஓகே பண்றது தான் முக்கியமா நான் உள்ள இறங்கிருக்குது.
ஆ.
விளையாட்டோட ட்விஸ்ட் அங்கதான் வச்சுக்கிறது.
ம்.
அது இதை அறியத்துக்கு தான் நீ வந்திருக்கிற.
ஆ ஐயா ஐயா இறைவன் இறைவன் வச்சுக்கோங்க.
ம் சரி.
அதை தவிர்த்து மத்தது எல்லாமே அந்த மூலம்னு சொன்னீங்கல்ல, மூல மூலத்தை தவிர்த்து மத்தது எல்லாமே ஈவன் இப்போ நான் இந்த ஜென்மத்துல இப்படி பிறக்கிறேன், அடுத்த தவறு செஞ்சுட்டு அடுத்த ஜென்மத்துல அப்படி பிறந்திருக்கேன், இது இது வந்து இது எல்லாமே விளையாட்டு.
ஆமா.
இந்த தனித்தனியா தோன்றதும் விளையாட்டு தாங்க.
ஆமா,
ம்
மூலம் இருக்குதியா, மூலம் ஒண்ணுமே ஆகல, அது வெடிக்கவும் இல்லை, அது பிரியவும் இல்லை, அது எதுவுமே பண்ணல, அது அங்க அப்படியே தான் இருக்குது. அதுல இருந்து மாயை கிரியேட் பண்ணி விளையாட்டுக்கோசம் நான் ஒரு நிகழ நெகலை மட்டும் அமைச்சிருக்கிறேன் வெளியே. நெகல் தான் மொத்தமும், மெய்ப்பொருள் அங்கே தான் இருக்குது. அது முன்ன இங்க யாருக்கும் தெரியாது. அது அது அந்த அறிவை பெற்றவனுக்கு தான் அது தெரியும். அந்த மெய்ப்பொருள்ன்றது அங்கதான் இருக்குது. மெய்ப்பொருள் இறங்கவே இல்லை உள்ள. ஆனா மெய்ப்பொருள்ல இருந்து வெளியே பிரியுது இல்லையா, அது நிழல் நிழலா இருந்தாலும் அதுக்குள்ள அந்த மெய் அறிவு அப்படியே இருக்கும், அந்த மெய்த்தன்மை அப்படியே இருக்கும், அது இல்லாமலாம் இருக்காது அதுல. சரிங்களா? அதனால தன்னை தானே அறியறதுக்கோசம் அது எடுத்துட்டு வந்தது தான் தேகம். அது ஜடமா இருக்கட்டும், உயிர் பொருளா இருக்கட்டும், அணுக்கள் அண்டங்களா இருக்கட்டும், மனிதனா இருக்கட்டும், எல்லாமே அதுக்கு வந்தது தான். ஆனா அந்த மெய்ப்பொருள் அப்படியே தான் இருக்குது. அந்த மெய்ப்பொருளை வெடிக்கவும் இல்லை, அது ஒண்ணுவா மாறவும் இல்லை. அதோட போய் நீ மிங்கிள் ஆயிடுவே அப்படின்னா நீ தான் முழுவதுமான ஒரு தன்மை கொண்டாள். அப்ப சொன்னல மாற்றம் பண்ண முடியும்னு நானு. அப்ப அந்த மெய்ப்பொருளை நீ உணர்ந்தனா அந்த மெய் இப்போ எதுவுமே பேசாத கம்முன்னு இருக்குது, வேடிக்கை மட்டும் பார்த்து. ஆனா அந்த மெய் இப்போ உள்ள இறங்கி இருக்குது, அதுவும் இறங்கிச்சு ஸ்பாட்டுக்குள்ள. இப்போ அந்த அறிவு கொண்டு அந்த அறிவு இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்குது. அதுக்கு இல்லை இது வேண்டாம் நிறுத்தலாம்னு அந்த மெய்யே இப்போ சொல்ல ஆரம்பிக்குது. அதனால இங்க சாத்தியப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இங்க ஜீவகாருண்யம் ஒரு விஷயம் இறங்குது, சுத்த சிவன் ஒரு விஷயம் இறங்கி இருக்குது உள்ள. இப்போ அதுல இது வரைக்கும் விளையாண்டதை வேடிக்கை பார்த்ததே விளையாட்டை முடிக்கிறதுக்கு அது ஐடியா பண்ண ஆரம்பிக்குது. அதை முடிக்கிறதுனால தான் உயிர்கள் எண்ணிக்கை வேண்டாம், உயிர்கள் எண்ணிக்கை குறைக்கப்படட்டும், கருணை வளரட்டும், வளர்ந்து திருப்பியும் அந்த ஆற்றல் திருப்பியும் கூடி இது வேணாம் டிஸ்மால் பண்ணிக்கலாம் அப்படின்ற எண்ணம் வருது. அதுக்கு மாயவே ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்ற எண்ணம் இயற்கைக்கு வந்து இருக்குது. இது எத்தனை கோடி காலமா வந்திருக்குதுன்னு தெரியல இந்த நிகழ்வு. இப்ப அந்த
என்னன்னா இப்ப இருக்கிறது ஒரு ஆன்மாங்கய்யா, ஆனா வந்து பலவா தெரியுதுங்கய்யா, பலவா ஆஹ் தெரியுது.
சரி,
இப்ப வந்து அது இருக்க ஒண்ணு இருக்கா பழசு நிறைய இருக்காண்டே எனக்கு கொஞ்சம் அது குழப்பமாவே இருக்குங்கய்யா.
நான் தான் நான் என்ன சொல்றேன் புரியலையா? இவன் சும்மா பேச்சுதான் கனவு வருது இல்ல?
ஆமாங்கய்யா.
கனவு, கனவுல எல்லாமே நீ பார்த்தல்ல?
ஆமாங்கய்யா.
ஆனா அது உண்மை கிடையாது. எப்ப தெரிஞ்சது உனக்கு?
முடிச்சு பார்த்தோன்னே தெரிஞ்சுச்சுங்க.
இதேதான் நீ இப்ப இங்க பாக்குறல்ல எல்லாமே
ம்
பலவா தெரியுதா?
ஆமாங்கய்யா.
முழிச்சு பாரு தெரிஞ்சிடும் நான் சொன்ன ஒண்ணுன்னு. நான்
ஆ.
அந்த முழிக்கத்தான் வந்துக்கிறீங்க, முழிங்க தெரியும்.
ம். ம். ம்.
முழிச்சிங்கன்னா தானே தெரியும் அது. இப்ப நான் சொல்றேன்ல, எல்லாமே ஒண்ணுன்னு சொல்றேன், எல்லாமே நானும் சொல்றேன், சொல்றேனா இல்லையா?
ம்.
உன்ன மாதிரி இப்ப நான் தானே சொல்லின்னு இருக்கிறேன்.
ம். சொல்றீங்கய்யா. ஆமா, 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 ஆமா.
அப்புறம் நீ அதை சொல்லணும்னா அந்த தகுதி வந்தா நீ சொல்லுவ, அது சொல்ல வரவே சொல்ல மாட்டேன்.
ம்.
நீ மட்டும் இல்ல இவ்வளவு இதுன்னு சொல்ற, நானே அதே போல மனித ஆன்மா வந்து நான் சொல்றேன், எல்லாமே ஒன்னாதான் நான் சொல்றேன்ல, ஒரே பொருள் தான் சொல்றேன்ல.
ம்.
இப்ப நீ சொல்லலைன்னா என்ன அர்த்தம்?
ம்.
உனக்கு இன்னும் அந்த அறிவு வரலன்னு அர்த்தம். எனக்கு அந்த அறிவு வந்ததுன்னு அர்த்தம்.
ம்.
அவள்தான் வித்தியாசம். அப்ப அறிவு வருது, அறிவு வராம இருக்கிறது, அவள் தான் வித்தியாசம்.
ம்.
தவிர்த்து இங்க இருக்குதா இல்லையான்றது கிடையவே கிடையாது. அறிவு வரலன்னா இருக்குது, அறிவு வந்தா இல்லை.
ம். ம்.
இப்ப அது சும்மா சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு வேலை செய்யறேன், ஒரு வேலையை நான் கத்துக்கினேன், கத்துக்கினா ஏ ஈஸியா சூப்பரா கத்துக்கிறேன், ஒண்ணுமே இல்லை. கத்துக்காத என்ன சொல்லுவான்? எவ்வளவு கஷ்டம், அவ்வளவு ஈஸியா சொல்ற, முடியும் முடியும் என்னன்னு.
ஆ ரொம்ப அதுல ஆ.
இதுவே நான் இன்னும் ஒரு ஒரு ரெண்டு வருஷம் விட்டு அந்த வேலையை என்ன சொல்லுவேன், நீ எனக்கு மேல பேசுவேன்.
ஆ.
ஏய் உன்ட்ட வந்து கேட்டாச்சு சிம்பிள் வேலை ஒண்ணுமே இல்லை போய் பேசினேன்.
ம்.
அவன் சொல்லுவான், நீ பேசுவப்பா, நீ கத்துக்கின, எனக்கு தெரியல சொன்னது புரியுதா?
ம். ம். ம்.
அதே கண்ணு தான் இங்கேயும் தெரிஞ்சது நான் சொல்றேன், உனக்கு தெரியல, அது எப்படி பார்க்கும்போது பலவா தெரியுதுன்ற.
புரியுதுங்க, புரியுது. ம்.
அதே போல வேலையை எவ்வளவு கஷ்டமாகுதுன்னு ஈஸியா சொல்லலாம், ஈஸியா பண்ணிடலான்ற. ஆனா கொஞ்ச நாள் இவனும் இருந்து செஞ்சான்னா அவனுக்கு தான் தெரியும், ஈஸி தான் இல்லை. அதான் அன்னைக்கு அவன் சொன்னான் போது நம்மளுக்கு புரியல அப்படின்னு ஆயிடும். அவ்வளவுதான்.
ஆ கிளியர் ஆயிடுச்சுங்கய்யா.
இதுல ஒரே விஷயம் புரிஞ்சுங்க. இப்ப நீங்க எல்லாரும் என்னன்னா ஒரு யோசனை உங்களுக்குள்ள ஓடுதுன்னா, சுமார் பேச சொல்றேன், இங்க எல்லாரும் என்னன்னா மரணம், யம, கரும வினை, செஞ்ச தவறுக்கு ப எதிர் செயல் நடக்கும் இங்க, சரிங்களா?
ம். ஆ. ம். ம். ம்.
இந்த கண்டென்ட் வச்சுட்டாங்க.
ம். ம்.
ரெண்டாவது சித்தருங்க, ரெண்டாவது எத்தனையோ கோடி சித்துக்கள் சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
மறையிறது, கரையிறது, பறக்கிறது, இதை தெரிஞ்சுக்கிறது, முன்னாடி தெரிஞ்சுக்கிறது, பின்னாடி தெரிஞ்சுக்கிறது, என்னன்னோ சொல்லிட்டாங்களா? இதெல்லாமே உங்களுக்குள்ள ஓடுது,
ம்.
உங்களுக்குள்ள ஓடுது. அதெல்லாம் ஓடுதா இல்லையா?
ஆமாங்கய்யா.
இப்ப இதெல்லாம் ஆமா ஓடலையா?
எனக்குள்ள அந்த அளவு ஓடல.
ஓடலன்னா சந்தோஷம்.
ஆனா ஆமா ஓடல.
இப்ப இதெல்லாம் ஓடும் போது
ஆனா நீங்க இப்ப சொ நீங்க பேசும்போது சிலது வந்து அதெல்லாம் வந்து கிராஸ் ஆகி அ- அது வந்து அ, இடர்பாடு கொடுக்குது. அதை நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். நான் நான் உங்கள்ட்ட பேச பேச ரிமூவ் பண்ணிக்கிறேன்.
ஆமா, நான் ஏன் சொல்றேன்னா, இப்ப நீ இதைத்தான் குழப்பிட்டானுங்க நானு.
ம்.
இப்ப இதெல்லாம் சொல்லிட்டானுங்களா, அப்ப இறைவன்னா இப்படி இருக்கும், இப்படி போகணும், இப்படியா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டோம் எல்லாரும் சேர்ந்து.
ம். ம்.
இப்ப மரணம்னா இப்படி பயம், எம்ம வருவான், நான் பண்ணதுக்கு பாவத்துக்கு தண்டனை கட்டாயம் கிடைக்கும்.
ம். ம்.
யார் சொல்றது? இவரே சொல்றது அத்தை.
ம்.
நான் அது இல்லாம நான் கருமனை செஞ்சுட்டேன், பாவம் செஞ்சுட்டேன், பாவத்துக்கு தண்டனை கட்டாயம் கிடைக்கும் சொல்றது. ரெண்டாவது, நம்ம சித்தருங்க வழியில போனா நம்ம பறக்கலாம், நம்ம மிதக்கலாம், நம்ம வாழ சாவாம இருக்கலாம், இத்தனை வயசு வரையும் உயிர் வாழலாம் ஒரு கண்டென்ட்.
ம். ஆ பறக்கலாம். ஆமா. ம்.
சொன்னதுங்களா? இப்ப பக்தியா போனா நீ மறைஞ்சிடலாம், நீ கரைஞ்சிடலாம், நீ தண்ணியா மாறிடலாம், நீ வானமா மாறிடலாம். இது ஒரு கண்டென்ட்.
ம்.
சொந்த பொருள். இப்ப இந்த மாதிரி எல்லாம் சொல்லி வச்சுட்டாங்க. இப்ப இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து என்னன்னா, ஆகமத்துல ஏற்கனவே நீ வந்திருக்கு, நீ இருக்கிற இடமே அதே சித்துக்கள் நிறைஞ்ச ஒரு இடம் தான் முழுவதுமே. நீயும் அந்த சித்துல தான் இருக்கிற, நீ சித்துக்களை ஆடின்னு இருக்கிற, நீ சித்தா தான் இருக்கிற. இங்க நீ ஆல்ரெடி நீ ஞானி, அந்த முனிவன் ஸ்டேஜ்ல தான் நீங்க இருக்கிறீங்க. நீங்க அது உங்க யாருக்குமே தெரியல. நீங்க அது என்னவோ தனியாவோ இது என்னவோ தனியாவோ நினைச்சீங்க. நீங்க நீ ஆல்ரெடி நரகத்துல தான் இருக்கிற, ஆல்ரெடி எண்ணெயில போட்டு ஒருத்தனை வருத்தம் தான் இருக்கிற, நீ ஆல்ரெடி பெரிய துன்பத்துல தான் இருக்கிற, நீ ஆல்ரெடி ஒரு சித்துக்கள் செய்யக்கூடிய தன்மையில தான் இருக்கிற, அதே சித்தை நீ கையாண்டு தான் இருக்கிற. நீ பிளைட்டு பறக்குது, நீ பறக்குற, உன் கையில மொபைல் இருக்குது, அங்க இருக்கிறவனோட இங்க நின்று பேசுற. சொன்னது புரியுதா? நினைச்சா ஒரு காலத்துல பெரிய பணக்காரன் ஆயிடுற. எவ்வளவு விஷயம் நடக்குது. இது எல்லாமே சித்து தான். இது எல்லாமே நீ செய்யற ஒரு யோகத்து, ஒரு செய்யற ஒரு இது, இப்ப நீ சுமார் யோகம் பண்ற தவம் பண்ணா அது ஒரு பலன் கிடைக்கும் இல்லையா? அந்த பலன் தான் உனக்கு நீ பொருளா ஈட்டுறது. இப்போ நீ வேலை செய்யறல, வேலைக்கு போறல, நீ வேலைக்கு போறதே ஒரு தியானம் பண்ற தவம் பண்ற மாதிரி. அதுல ஈட்டுற பொருள் தான் கையில காசு. அதை வச்சுதான் உன் வாழ்க்கையை நீ ஓட்டுற. இதுதான் உண்மை இங்க. இது உங்க யாருக்குமே தெரியல. நீங்க என்ன நினைச்சிட்டீங்கன்னா அது அது யோகம் தவன்றது அது வேற, இந்த வாழ்க்கைன்றது வேற நினைச்சீங்க. நீங்க நீங்க யோசனை பண்ணி பாருங்க. ஒருத்தன் கஷ்டப்பட்டு பொருள் ஈட்டி சம்பாதிக்கிறது பண்ற என்ன அது, அவனுக்கு இப்ப அது நீங்க பொருளா பாக்காதீங்க, சத்தா பாருங்க.
ம்.
இப்ப அது சத்தா கன்வெர்ஷன் என்ன ஆகும்? இப்ப என் உடம்புக்கு சார்ஜ் வேணும், அந்த சார்ஜ் வந்து நான் வேலை செஞ்சா எனக்கு உடம்புக்கு சார்ஜ் கிடைக்கும். இப்ப என் உடம்பு நூறு பர்சன்டேஜ் சார்ஜ் போதும்னா நான் வேலை செஞ்சு ஆயிரம் பர்சன்ட் சார்ஜ் கிடைக்கும். அந்த சார்ஜை வச்சு நான் உடம்பு நூறு பர்சன்ட் சார்ஜ் ஏற்றிப்பேன். நான் மிச்ச மத்த இருக்கிறத வந்து என்னோட சாதகம் சார்ஜ் கொடுப்பேன். அப்படி எடுத்துங்களா சும்மாத்த?
ம்.
இப்ப அப்படித்தானே இருக்குது. நீ பொருள் நீ காசை ஈட்டுற, அந்த காசை எடுத்து அதுல வர காசை கொடுத்து பொருளை வாங்கி சாப்பிட்ற, உன் உடம்பு சார்ஜ் ஆகுது. உனக்கு தேவையான காசை வச்சு உன் குடும்பத்துக்கும் பொருளை சார்ஜ் கொடுக்குற. ரெண்டாவது உனக்கு வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி போட்டு மெத்த உனக்கு உனக்கு எப்படி சுகப்பத்தா அதை பத்திக்கிற. இது எது பண்ணிச்சு? நீ வேலைக்கு போன பத்தியா, அந்த வேலை செஞ்சு நாங்க சரியா செஞ்சா நிறைய நிறைய காசு சம்பாதிக்கலாம். நீ ஊதாரித்தனமா சுத்தி லைட்டா செஞ்சா கொஞ்சமான காசு கிடைக்கும், சிறிதான வேலை செய்வேன். நீ இதே பெருசா பச்சி கிச்சி போனா பெரிய சித்தோட இது தன்மையில போய் நீ நிறைய துட்டு கட்சி நீ இன்னும் சுபிட்சமா வாழ்வேன். இது எல்லாமே சித்தின் வெளிப்பாடு தான். நீங்க எல்லாரும் யோகம் தவத்துலதான் இருக்கிறீங்க. நீங்க எல்லாரும் நீங்க வேலை தனியா, வீடு தனியா, குடும்பம் தனியான்னு பிரிச்சு பிரிச்சு பாக்குற அளவுக்கு உங்களுக்கு சூழல் உருவாயிடுச்சிங்க. அப்படி இறக்கிட்டாங்க உங்களை எல்லாரும். ஆனா உண்மையிலே அப்படி கிடையாது. இங்க எல்லாமே நீங்க எல்லாரும் யோகத்துல தான் இருக்கிறீங்க, தியானத்துல தான் இருக்கிறீங்க, தவத்துல தான் இருக்கிறீங்க. ஆனா உங்க யாருக்கும் அது தெரியல. இப்ப நான் சொல்றது புரியுதா? இப்போ எப்படி நம்ம பண்றது பொருளிட்டுன்றது
புரியுதுங்க, புரியுது.
இதுதான் இப்ப நீங்க பண்றதே. இப்ப சித்துக்கள் தான் உங்ககிட்ட கையாளுது, எல்லாம் பண்ணுது. நீங்க என்ன நினைச்சீங்க, சித்துக்கள் தனியா அது தனியா இது தனியான்னு ஒரு எண்ணம் ஓடுது இல்ல?
ம்.
இப்படிலாம் ஒண்ணு கிடையவே கிடையாதுன்றத புரிஞ்சுக்கிறதுக்கு தெரிஞ்சு வந்துதான் ஒன்னே ஒண்ணு ஜீவகாருண்யம் ஒண்ணுதான். இந்த ஒண்ணு மட்டும்தான் இறை வழிபாடு. இது வரைக்கும் நீங்க பண்ணது எதுவுமே இறை வழிபாடு கிடையாது.
ம்.
இதுவரையும் பண்ணாங்கல்ல,
ம்.
அதுல எதுலயுமே இறை வழிபாடு கிடையாது.
அதே மாதிரி இப்ப இப்போ அதாங்க, இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப நம்ம பண்றதெல்லாம் அந்த தவம் சித்து அந்த மாதிரி. இப்ப தனியா போய் நம்ம ஒரு தவம் தியானம் சித்து பண்றது வந்து அதுவும் வந்து இதே மாதிரி கண்டென்ட் தானே ஒழிய அதுக்கும் இறைவனுக்கும் சம்பந்தம் இல்ல,
ஆமா, சம்பந்தமே கிடையாது.
ம்.
நீ கருணையா இருக்கிறது மட்டும் தான் இறைவனுக்கு சம்பந்தம். இறைவனுக்கும் அது அப்பதான் உண்டு அந்த அறிவு வரும். ஏன்னா இப்ப எனக்கு வர அறிவு உங்களுக்கு வந்திருந்ததுன்னா இந்நேரம் இந்த உலகம் இருந்து இருக்காது,
ம்.
இந்த பூமியோட கண்டென்ட்டே இருந்திருக்காது.
ம்.
நீங்க கேக்குற கொஸ்டின் இருந்திருக்காது. ஏன் எங்களை பிறக்க வைக்கணும், ஏன் ஏன் கஷ்டப்படணும்னு கேள்வி எழுப்பியிருக்க மாட்டீங்க. இறை வழிபாட்டுல போய்
ம். ம். ஐயா, இப்ப எனக்கு இப்போ இப்ப புரிஞ்சிச்சுங்க கிளியரா. இப்ப எனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு தெரியணும் என்னன்னா, இப்போ இந்த கேள்வி எல்லாம் விட்டு விட்டுறலாம். இந்த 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 ஆன்மா போய் அதுல கலக்கணுமா, இல்ல வந்து நான் தவம் செய்யணுமா, தியானம் செய்யணும், இல்ல இது பண்ண இந்த யோகம் பண்ணணுமா, குண்டலினி எப்படி எழுப்புறது, இந்த எந்த கேள்வியும் வேணாங்கய்யா. இது வரைக்கும் எல்லாத்தையும் ஓரம் கட்டிடலாம். நான் இப்ப பேரறிவை நோக்கி பயணிக்கணும்னா நான் எப்படி கேள்வி கேட்கணும்? நான் பேரறிவை எனக்கு தெரிஞ்சுக்கணும், அதை விசாரம் பண்ணி தெரிஞ்சுக்க முடியுமா? இல்ல அது எப்படிதான் அதை நான் பேரறிவை
நீங்க விசாரணை பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அந்த விசாரணைன்றது ஜீவகாருண்ய விசாரணையா தான் இருக்கணும். பிற உயிர் போடுற துன்பத்தை பத்தி நீ நீ அந்த துன்பத்தை அடைஞ்சா எப்படி இருக்குன்ற ஒரு விசாரணை பண்ணணும்.
ம்.
சரியா? ரெண்டாவது, இந்த நிகழ்வு இங்க ஏன் நடக்குதுன்ற கேள்வி நீ எழுப்பணும்.
ம்.
இந்த விசாரணை உங்ககிட்ட இருந்தா, உங்ககிட்ட ஜீவகாருண்யன்ற செயல் இருந்துச்சுன்னா உனக்கு அப்பதான் அந்த அறிவு விளங்கும். ஏன்னா எதா இருந்தாலும் இயற்கையா தான் கொடுக்கணும், நீ போய் பெற முடியாது எதையும். இயற்கையா தன்னைத்தானே தான் அது சொன்னாதான் சொல்லி கொடுக்கும். நானா தெரிஞ்சுப்பேன், நானா மெனப்பு நான் மெனக்கட்டு நான் போய் கத்துக்க முடியுமா, நான் முயற்சி பண்ணி பயிற்சி பண்ணி கத்துக்க முடியுமா, அதுல அது ஆகாது. ஆனா அது ரெண்டுமே முயற்சி பயிற்சி உண்டு. அது ஜீவகாருண்யத்துல பண்ணணும் அந்த பயிற்சி முயற்சியும். உனக்கு அதுக்கு என்னன்னா டைம் பார்க்க கூடாது, இந்த நேரத்துக்கு போகணும்னு சொல்லக்கூடாது, சரிங்களா? நான் இந்த செயலை செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடாது. சொல்றது புரியுதுங்களா? இதெல்லாம் நீ கடந்து போகணும். ஜீவகாருண்யத்தோட உச்சமா தான். மழை பெய்யும் போய் செய்யணும், ரொம்ப வெயில் அடிக்கும் போய் செய்யணும், ஒரு நாள் ஃபுல்லா இருக்கும் செய்யணும், ரொம்ப கடினமான சூழல் இருக்கும் எதிர்கொள்ளணும்.
ம்.
சரி, அவங்களுக்கு அப்பதான் தூக்கம் வர மாதிரி இருக்கும், அப்பதான் கூட வான்னு போகணும்.
ம்.
இப்ப இந்த மாதிரியான செயல் எல்லாமே செய்யணும். ரெண்டாவது, நீ அமைதியா இருக்கும்போது எல்லா உயிரும் போற துன்பத்தை பத்தி உனக்குள்ள எண்ணம் ஓடிட்டே இருக்கணும்.
ம்.
இதுதான் இருக்கிறதுல உச்சத்தனமான யோகம். இந்த ஒரு ஒரு மனித ஆன்மா இதை செய்யுமானால் அதுக்கு மட்டும்தான் முழு அறிவு கிடைக்கும். அதுதான் உண்மையை நோக்கி பயணப்பட முடியும். வேற எதுனாலையும் உண்மை நோக்கி இங்க பயணப்பட முடியாது. கருணைக்கு ஒன்றுதான் பாதை திறக்கும். ஜீவகாருண்யமே மோட்ச வித்தின் திறவுகோல். இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு வார்த்தை.
ம்.
மோட்ச வீடுன்றது அது ஒண்ணுதான், கருணையா இருக்கிறது ஒண்ணுதான்.
ம்.
அந்த கருணையின் வெளிப்பாடு தான் அந்த மோட்ச வீடத்தை காட்டும். வேற எதுவுமே உனக்கு அது காட்ட வாய்ப்பே கிடையாது.
ம்.
இதுக்கு முன்னாடி போனாங்களே அவங்க போலியா வரலையா அப்படின்னு கேட்டோம்னா சும்மா இருப்பீங்க.
ம்.
போனவங்க போட்டோம், நமக்கு தேவையில்லாத சப்ஜெக்ட், அதுக்கிட்ட நம்ம போறதுனால பிரயோஜனம் இல்லை. போலன்னு சொல்றதும் பிரயோஜனம் இல்லை, போயிடுச்சுன்னு சொல்றதுலையும் பிரயோஜனம் இல்லை.
ம்.
அதனால இப்ப அது எப்படி வேணா இருந்து கூட நமக்கு தேவையும் இல்லை.
ம்.
உண்மைதானே?
ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
அது போயிடுச்சுன்னு சொன்னாலும் நமக்கு பிரயோஜனம் இல்லை.
அதனால நமக்கு இப்ப யூஸ் யூஸ் கிடையாது.
ஆமா, அது நீ போகலன்னு சொன்னாலும் நமக்கு பிரயோஜனமும் இல்லை.
இப்போ நம்ம, ஏன்னா நம்ம இப்ப இங்க இருக்கோம்.
நம்ம பிரயோஜனம் இல்லாத விஷயத்தை பத்தி பேசுறது பெரிய பிரயோஜனம் இல்லாத செயல்.
ம்.
அதனால அந்த டாபிக் போகாது, அது நமக்கு தேவையே கிடையாது.
ஆமாங்க. கரெக்டுங்க.
எல்லாத்தையும் கடந்துருங்கன்ற எல்லாமே இதை பத்தி பேசாதீங்க, சிந்திக்காதீங்க, சித்தை பத்தி சிந்திக்காதீங்க, சித்தரை பத்தி சிந்திங்க, எதை பத்தி சிந்திக்காதீங்க, கருணையா இருக்கிறத பத்தி சிந்தி.
ம். ம். ம்.
எல்லாத்துக்குமே நீங்க சித்தரா இருந்தாலும் அவருக்கே உணவு கிடைக்கணும்னு ஆசைப்படுது, தேவரா இருக்கணும் அவனுக்கு உணவு கிடைக்கணும்னு ஆசைப்படுது, பேய் பேய்க்கும் உணவு கிடைக்கணும்ப்பா அப்படின்னு எண்ணம், அவதுக்கும் வழி இல்லாத மரணம் இல்லாத எல்லாத்துக்குமே அந்த தன்மை கிடைக்கணும்னு எண்ணம்.
ம். ம்.
இதுதான் ஜீவகாருண்யம். இந்த எண்ணத்தோட இரு, செயலை செய், எனி டைம் இந்த சிந்தனையோட இரு.
ம்.
உன்னை பத்தி எனக்கு என்னை பத்தி நீ அறியறதுக்கான சிந்தனையை ஏற்படுத்திக்க அடிக்கடி பூர்வ மத்தியில கவனமா இரு. இந்த சிந்தனையில நீ இருப்பானால் நீ மட்டுமே அந்த உண்மைதான் தன்மைக்கு போக முடியும்.
ம்.
எல்லா செயலும் செய்யலாம், வேலைக்கு போகலாம், உன் குடும்பம் நடத்தலாம். ஆனா இது இருக்கிற உன் குடும்பம் இது டிராவல் ஆகுமானால் நீங்க உன்னத தன்மை ஹண்ட்ரட் பர்சன்ட் போயிடலாம்.
ம்.
சுத்த அறிவும் உண்மை அறிவும் மெய் அறிவும் அங்கதான் வேற புலவும் புலப்படும். வேற எங்க போனாலும் புலப்படாது.
ம்.
இப்ப சொன்னீங்கன்னா தூங்கும் போது ஆன்மா போயிடுது, ஆன்மா போய் ஓய்வு எடுக்கும், இதுவே ஒரு குழப்பத்தை உண்டாக்குற செயல் தான்.
ஆமாங்க. ம். ம்.
சொந்த புரியுதா?
கரெக்டுங்க கரெக்டுங்க கரெக்டு தாங்க.
இதுவே குழப்பத்தை உண்டாக்குற செயல் தான். அப்ப ஆன்மா தனியா, அப்ப உடல் தனியா, அப்ப உடலுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லையா?
ஆமாங்க. ம்.
இது தேவையில்லாத கொஸ்டின். இது
அதாங்கய்யா.
நானா உடலே நான் தான், ஆன்மாவும் நான் தான்.
இந்த இந்த கொஸ்டின் இந்த மாதிரி
ஏன் முடிஞ்சு போகுது?
ஆ முடிஞ்சு.
ஏன் என்னத்துக்கு தேவையில்லாத நான் ஏன் அதை பிரிப்பானே? இப்படிதான் நீ பிரிச்சு பிரிச்சு என்ன நான் தான் சொல்றேனே, இந்த மனித தேகம் வந்த உடனே அவனுக்கு ஒரு கண்டென்ட், பேயின்னு சொல்றான், சித்தர்னு சொல்றான், முனிவர்னு சொல்றான், சாமின்னு சொல்றான், அப்புறம் பார்த்தா தேவர் மூவருன்றான்.
ம். ம். ம்.
இது எதுக்குமே உருவமே கிடையாது.
ம்.
உருவத்தை இவன் குத்துனுக்குறான் இங்க நின்னு.
ம்.
இதுக்கு எதுக்குமே உருவமே கிடையாது. இவன் உருவத்தை கொடுக்குறான், கொடுக்கும்போது உருவம் கிரியேட் ஆகுது.
ம்.
கிரியேட் ஆகி இவனுக்கு காட்சியும் கொடுக்குது. இவன் காட்சி கொடுத்தா அதை கன்ஃபார்ம் பண்றான். கன்ஃபார்ம் பண்ணி இங்க இருந்து ஒரு பேட்சை தூக்கி அங்க போறான்.
ம்.
அந்த ஒரு இடத்துல ஒரு செட்டிங்ல போடுது. அது ஒருத்தர் ஒரு அது ஒரு எத்தனை மாதிரி இது எத்தனை பூமியா உருவாக்கி வச்சுக்கிறான்னு தெரியல இது வரைக்கும் உனக்கு. இந்த மாதிரி ஆமா எத்தனை இதை உருவாக்கி வச்சுக்கிறானே தெரியல.
ம். ம். ம்.
நான் முடிக்கிறது ஒரே சொல்யூஷன் தான். அது எத்தனையா இருந்தாலும் சரி,
ம். கருணை தான்.
கருணை தான். ஒரே ஆள் இங்க இருந்து போனா முடிச்சிடலாம் மொத்தத்தையும்.
ம். ஓ சரிங்க.
ஒரே ஆள் ஒரே பர்சன் வேலை முடிஞ்சிடும், அதுல எந்த சந்தேகம் கிடையாது, முடிக்க முடியும்.
புரிஞ்சு புரிஞ்சு.
உன் கருணை உங்ககிட்ட மிகுதி ஆகுமானால் அந்த தன்மை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீ அதுதான் பேசு நீ நினைப்ப, அதுதான் எல்லாமே பேசுவேன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியப்பட்டுடும்.
ஆ. ம். ம். ம்.
எல்லாத்தையும் இங்கே விலைக்கு காட்டுறேன் என்ன ஏதுன்னு. எனக்கு இந்த உலகமே என்னன்னு தெரியும் எனக்கு. இந்த பூமியில நடக்குது அண்டத்துல நடக்குது ரெண்டுமே ஒண்ணுதான். அங்க அறிவு பெறதுக்கு தான் அது இங்க அறிவை பெறணும்னு தேகத்தை கொடுத்துருக்குது. அந்த அறிவை இங்க பெரு, அந்த அறிவு அங்கதான் இருக்குது. நீ அதுவா நீ மாறிடலாம், ஆனா எந்த சந்தேகம் கிடையாது. மாறி மொத்தத்தை நிறுத்தி செக்கு வச்சிடறோம் வச்சிடறோம் செக்க, சந்தேகமே கிடையாது. இப்ப நீங்க ஆன்மா போச்சு தூங்குச்சுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, என்னால அதை அதை வந்து மீன் பண்ண முடியல. ஏன்னா நான் அதை தாண்டி போயிருக்கிறேன். எனக்கு அதை பத்தி யோசனை பண்ண கூட என்ன கிடையாது. இது என்ன பண்ணுது, இது என்ன செய்யுது, நான் உண்மையில அதை பத்தி போக மாட்டேன் அந்த கண்டென்ட்டுக்குள்ளே. நான் இப்ப என்ன பேசுறேனோ, நான் என்ன சொல்றேனோ, இதுதான் என் முழு அறிவு, இதுதான் என் முழு உணர்வு, இதோட நின்றுடும் நான். இது என்னவாகும், இது எப்படி போகும், இது எப்படி வரும்ன்ற சிந்தனை என்கிட்ட கிடையாது உண்மையிலேயே. நான் யூஸ்ஃபுல்லா மட்டுமே தான் இருப்பேன். எப்பவுமே இயல்புல இருந்து வெளியே போகவே மாட்டேன். நான் என் இயல்புல மட்டும்தான் இருப்பேன். நான் உண்மையிலே இந்த சிந்தனைக்குள்ள என்னை கூட்டு போக மாட்டேது. இப்ப அது என்னை கூட்டு போகுமானால் எனக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துடும் கட்டாயம். உன்னை பார்த்துட்டேன், உன்னை தெரியுது, உன்னை புரியுதுன்னா வேலை முடிஞ்சுது. ஜீவகாரியம் எனக்கு போயிடும் வேலைக்கு, நான் அதை நோக்கி பயணப்பட்டுருவேன்.
அப்படி ஒண்ணு இருக்காங்கயா?
ஆமா, ஜீவகாரியம் என்னை விட்டு விலகிடும், நான் இதை நோக்கி பயணப்பட்டுருவேன்ல. நான் சும்மா இருக்க மாட்டேன், இன்னும் ஏதாவது பேசுவேன், இன்னும் நாலு பேருக்கு சொல்லுவேன், இது நடக்கும் அப்படின்னு நடக்கும்னு சொல்லுவேன், ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவேன். எதுவுமே பண்ணக்கூடாது. நானு நான் ஏற்படுத்திடுவேனே, நோயை குணப்படுத்திடலாம், சித்துக்களை கை கூடிடலாம், ஏதாவது ஒரு மாற்றம் வந்துடும். சும்மா இருப்பா நம்ம.
கரெக்டுங்க. இப்ப இப்ப அப்படி பார்த்தா இப்படி ஜீவகாருண்யம் இப்ப அதை முழு பயிற்சியா எடுத்து செய்யறவங்களுக்கு ஆஹ் இந்த வேற என்ன இந்த அறிவு கிடைக்கிற இன்பம் மட்டும்தான் ஆஹ் நிரந்தர இன்பம் இல்லைங்களா? வேற நம்ம இந்த சின்ன சின்ன உம் அறிவு அறிவு மட்டும் விளங்கும்.
நீ வேற எது பெரிய இன்பம் சொல்லிட்டேன் மகள என்கிட்ட.
அறிவு பெரிய இன்பம். ஆமாங்க, பெரிய இன்பம் வேற எதுவும் இல்ல.
அப்புறம் நீ சும்மா சொல்ற மாதிரி இந்த உலக மக்களுக்கெல்லாம் நோயை குணப்படுத்துறேன், நீ சொல்ற இன்பம்னு சொல்ற உலக மக்கள் நோயை குணப்படுத்துறேன், உலக மக்கள்லாம் அறிவு நான் கொடுக்குறேன், சுமார் பேச்சு அறிவை நான் கொடுக்குறேன்னு வச்சுங்களேன்.
உம் ஆஹ் ஆஹ்
இப்ப நம்ம அறிவே கொடுக்குறோம், இப்ப நம்ம அறிவை கொடுக்குறோம், நோயை குணப்படுத்துறோம், அவனோட துன்பத்தை நீக்கிறோம்.
ஆஹ்
இதெல்லாம் பண்ணும்போது அவன் என்ன பண்ணுவான்னா, அறிவுன்னா என்ன அறிவுன்னா நான் பேரறிவை கொடுத்தா ஏத்துக்க மாட்டான்.
உம்
அவன் என்ன கேட்கணும் அதான் நான் கொடுக்கணும்.
உம் உம் ஆமாங்க, கரெக்ட் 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 கரெக்ட், உண்மைதாங்க, உண்மை.
உண்மைதானே? அவன் என்ன கேட்கணும் அதான் நான் கொடுக்கணும். ஏன்னா அவன்கிட்ட இருக்கிறது உயிர் தான், என்கிட்ட இருக்கிறது உயிர் தான், ரெண்டுமே ஒரே பொருள். நான் இவனுக்கு நான் இதை ஒன்ன சரி பண்ணனா அவன் எதையுமே மாத்திக்க மாட்டான்.
ம்
இப்ப நீங்க நூறு இன்னைக்கு சுமார் ஒரு ஆயிரம் கோடி வருஷம் ஓடுச்சுன்னா இன்னொரு ஐயாயிரம் கோடி வருஷம் போட்டு வேலை பார்ப்பானுங்க.
ம் ம்
விளையாட்ட ஆரம்பிச்சு எனக்கு போர் அடிச்சிச்சு.
ம்
இப்ப இந்த விளையாட்டு வந்ததுனால எல்லாரும் துன்பமும் தெரிய ஆரம்பிச்சிச்சு.
புரியுதுங்க, புரியுது புரியுது.
இது என்னன்னா ஒண்ணு ஒண்ணு சாப்பிட்டுனே வாழ்ந்துருக்குது, அதுக்கு அது தெரியல.
ம் ம் ம்.
உண்மைதானே?
ம். ஆமாங்கய்யா.
ஒருத்தரை ஒருத்தர் சாப்பிட்டு சாப்பிட்டு வாழ்ந்துன்னுக்குறோம்.
உண்மைதாங்க. ஆமா, ஆமா.
அதுதான் இங்க நடக்குது.
உண்மைதாங்கய்யா அது.
அதோட கடினத்தை அதுங்களுக்கு புரிஞ்சுக்க தெரியல.
ஆமா.
அதனாலதான் இப்ப நானே இறங்கி வெளியே வந்துருக்கேன்.
ம்.
இது அப்படி போறது சரியில்லை, இதை மாற்றம் பண்ணுங்க, போனா சரி வராது, இதை மாற்றம் பண்ணணும்னால இது என்ன நடத்தணும், இப்ப மாற்றி நடத்தணும்னு உள்ள இறங்கி இருக்கு.
ம். ம்.
பாப்போம் என்ன பண்றது.
ம்.